வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஜோதிடத்தில் முக்கியமாக பார்க்கப்படுறது பார்த்தீங்கன்னா லக்னம், ராசி, நட்சத்திரம். இந்த மூணுக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிறப்பான குணங்கள் கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு சிறந்த குணங்கள் கண்டிப்பாக இருக்குது. இந்த குணங்கள் அமைப்பை பொறுத்து தான் ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்க்கையில் ட்ராவல் பண்ணுவோன்னே சொல்லலாம். இதுக்கு பேர் தான் விதி. இந்த ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன குணங்கள் இருக்குதோ அதோட குணங்களுக்குள்ளே தான் நம்ம ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருப்போம். இங்கே நான் சொல்ல போகிற விஷயங்களில் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு பொருந்தலைனாலும் சரி, ஆனால் நான் சொல்ல வர விஷயங்களுக்குள்ளே தான் உங்கள் லைஃப் ட்ராவல் ஆகிக்கிட்டு இருக்கும்னு சொல்லலாம். ஸோ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்குன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும். அதனால் இதையே யூஸ் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
barani barani நட்சத்திரக்காரங்க அதிகமான திறமைசாலிகள்னு சொல்லலாம். ஒரு வேலையை எடுத்துட்டாங்கன்னா அந்த வேலையை திறன்பட செஞ்சு முடிக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஒரு வேலையை தொடங்கும் போது அந்த விஷயத்திலேயே இவங்களோட முழு ஈடுபாடுங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அந்த வேலையை வெற்றிகரமாக செஞ்சும் கண்டிப்பாகவே முடிப்பாங்க. அப்புறம் மற்றவங்க கிட்ட உண்மையான அன்பை காட்டக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருப்பாங்க. ஆனால் அந்த அன்பை காட்டினவங்களே இவங்க மேலே ஏதாச்சும் திருப்பி இவங்களுக்கு கஷ்டம் கொடுக்குற வேலை வந்தால் அந்த இடத்துல இவங்களோட முழு பகையையும் காட்டக்கூடிய நபர்களாக இந்த barani நட்சத்திரக்காரங்க எப்போவுமே இருப்பாங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கோபங்கள் அடிக்கடி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பிடிவாத குணம் அதிகமாகவே இருக்கும். அப்புறம் இவங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் ரொம்பவுமே ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. பணம் சார்ந்த விஷயங்களில் அதிக ஈடுபாடுகள் என்றைக்குமே இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்புறம் இவங்க எப்பவுமே சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நடந்து கொள்றவங்கன்னு சொல்லலாம். சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கொள்ள நபர்களாகவும் இவங்க இருப்பாங்க. அப்புறம் இவங்க எப்பவுமே இயற்கை சார்ந்த விஷயங்களை அதிகமான விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அப்புறம் இந்த barani நட்சத்திரக்காரங்க சுபபோகங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துட்டு வருவாங்க. இவங்களுக்கு செவ்வாய் அதிபதியாக இருக்கிறதுனால எல்லா விஷயங்களுமே ரொம்பவுமே ஸ்பீடாக செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிறது எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இவங்களுக்கு வெற்றி அதிகமாகவே பிடிக்கும். இருந்தாலும் தோல்வியை கண்டு பயப்படக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்க ஒரு வேலை செய்ய போது பார்த்திங்கன்னா மற்றவங்களோட உதவி அதிகமாக விரும்ப மாட்டாங்கன்னு சொல்லலாம். எல்லா விஷயங்களையுமே தனித்து வெற்றிங்கிறது தான் இவங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். இவங்களுக்கு பணம் சம்பாதிக்கிறது ரொம்பவுமே பிடிக்கும். ஆனால் மற்றவங்களுக்கு ஒரு உதவின்னு வரும்போது இவங்க சம்பாதிச்ச பணம் கண்டிப்பாக மற்றவங்களுக்கு உதவியாக கொடுத்து வருவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உண்மையாக உதவக்கூடிய நபர்களாக என்றைக்குமே இருப்பாங்க. உதவிக்கு ஒரு எதிர்பார்ப்புங்கிறது இவங்க கிட்ட என்றைக்குமே இருக்காது. எப்பவுமே குடும்பத்தில் ரொம்பவுமே ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா முக்கியமாக அம்மா அப்பாவுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் இவங்க அளிச்சுக்கிட்டே வருவாங்க. அப்புறம் இவங்க பார்த்தீங்கன்னா இந்த barani நட்சத்திரக்காரங்க எப்பவுமே நிறைய விஷயங்களை தெரிஞ்சு கொள்றதுல அதிக ஆர்வம் எப்பவுமே காட்டிக்கிட்டு வருவாங்க.
எந்த ஒரு விஷயத்தை இவங்க தொடங்கிட்டாலும் செய்தியில் அதில் பார்த்தீங்கன்னா விடாமுயற்சிங்கிறது இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இவங்க எப்பவுமே ஆளுமை திறன் சொல்லுவோம், அது இவங்களுக்கு அதிகமாகவே இருந்துக்கிட்டு வரும். மற்றவங்களோட சூழ்நிலையை புரிஞ்சு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இவங்க செயல்பாடுங்கிறது இருந்துக்கிட்டு வரும். நிறைய விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா பொறுமைங்கிறது ரொம்பவுமே கடைபிடிப்பாங்க இந்த barani நட்சத்திரக்காரங்க. அப்புறம் கலைத்துறையில் ரொம்பவுமே ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. அதாவது இந்த இயல், இசை, நாடகம் இது போன்ற விஷயங்கள்ல ஏதாச்சும் ஒரு விஷயத்துல கண்டிப்பாக ஆர்வம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அப்புறம் இவங்க எப்பவுமே ஆடை ஆபரணங்களுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு வருவாங்க. அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா விலை உயர்ந்த ஆடை ஆபரணத்துக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுக்குறவங்களாக இருப்பாங்க. அப்புறம் எப்பவுமே மேக்கப் பண்ணிக்கிறதுல ரொம்பவுமே விருப்பம் கொண்டவங்களாக இந்த barani நட்சத்திரக்காரங்க இருந்துக்கிட்டு வருவாங்க. இவங்க சின்ன வயசுல இருந்தே பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே திறமைசாலியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. எல்லா விஷயமுமே சுயமாக சிந்திச்சு செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதாவது மற்றவங்க ஒன்று சொல்லிட்டா அதை முழுமையாக ஏற்றுக்கவே மாட்டாங்க. அதில் உள்ள இருக்கிற விஷயம் தப்பா ரைட்டான்னு இவங்க சிந்திச்சு அதுக்கேற்ற முடிவு கண்டிப்பாக இவங்க எடுத்துக்குவாங்க. அதே போல் மற்றவங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தை இந்த முடிவுனால எந்த ஒரு பிரச்சனை ஏற்பட்டாலும் சரி அதுக்காக பயப்பட மாட்டாங்க. மற்றவங்கள நேராக ஃபேஸ் பண்ணக்கூடிய நபர்களாக இந்த barani நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. அப்புறம் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. ஆனால் அதுக்கேற்ற பலன்கள் இவங்களுக்கு திரும்பி கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கேள்விக்குறி தான். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், இவங்களுக்கு கல்வியில் ஆர்வம் இருக்கும். அப்படி இருந்தாலும் சரி முதல் நபராக வர்றதுக்கு வாய்ப்புகள் கம்மி தான். அதாவது ரேங்க் ஃபஸ்ட்டுன்னு சொல்லுவோம்ல, அந்த ரேங்க் ஃபஸ்ட்டு கிடைக்கிறது இவங்களுக்கு கம்மியாக தான் கிடைக்கும். அப்புறம் நகைச்சுவை உணர்வுங்கிறது இந்த barani நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இவங்களோட பேச்சில் அந்த நகைச்சுவை கலந்து கலந்து பேசக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அப்புறம் இவங்க பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு உண்மையாக உதவி செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்க பேச்சாற்றல்னால மற்றவங்கள ஈஸியாக சிரிக்க வச்சிருவாங்கன்னு சொல்லலாம். மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய நபர்களையும் இவங்க சிறந்த நபர்களாக இருப்பாங்க. ஒருத்தங்க ஒரு விஷயத்தை இழந்துட்டாங்கன்னா அவங்கள மனதை தெம்பப்படுத்தக்கூடிய விஷயங்களை இவங்க ரொம்பவுமே சிறந்த கை தேர்ந்தவங்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்புறம் இவங்க எப்பவுமே டிராவல் சார்ந்த விஷயங்களை ரொம்பவுமே ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. ஏதாச்சும் ஒரு விஷயத்துக்கு ஏதாச்சும் ஒரு இடத்துக்கு டிராவல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சில பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக ஊர் சுற்ற நபர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்புறம் இவங்க அதிகமாக பார்த்தீங்கன்னா உயர் பதவிகள் இவங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். ஆனால் அந்த பதவி கிடைச்சாலும் இவங்க வந்து இவங்களுக்கு கீழே இருக்கிறவங்க கிட்ட எப்படி வேலை வாங்கணும், அவங்கள எப்படி வழி நடத்தணுங்கிறது இவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனாலேயும் இவங்களுக்கு நிறைய பேரும் புகழும் அடையக்கூடிய வாய்ப்புகளும் இவங்களுக்கு கிடைக்கும். அதாவது இவங்க சிறந்த ஆளுமை திறன் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. எப்பவுமே நேர்மையாக தான் நடந்துக்கணுங்கிறதுல ரொம்பவுமே ஆர்வம் கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு ஆடம்பரமான பொருட்களை ரொம்பவுமே விரும்புவாங்கன்னு சொல்கிறேன். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா எப்போவுமே உண்மையான அன்பை காட்டக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ரொம்பவுமே பாசமுள்ள நபர்களாக இருப்பாங்க. இவங்க எப்பவுமே குடும்ப நபர்களுக்காக நிறைய விஷயம் செஞ்சு கொடுப்பாங்கன்னு சொல்லலாம். பொருளாதாரத்தில் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே உயர்வு அடையக்கூடிய பயன் இவங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும். இவங்க எப்படியாச்சும் கஷ்டப்பட்டு பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை இவங்களோட குடும்பத்தை உயர் இடத்துல வச்சிருவாங்க. இந்த பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு எப்பவுமே உயர் பதவிகள் தேடி வந்து அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சுய கௌரவத்துக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இவங்க வயசான காலத்தில் கூட இந்த ஒரு சில உயர் பதவிகளை இவங்களை தேடி வரும்னு சொல்லலாம். அப்புறம் இவங்க எப்பவுமே உடல் சார்ந்த விஷயங்கள், அதாவது உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு வருவாங்க. உணவு சார்ந்த விஷயங்களை ரொம்பவுமே அக்கறை எடுத்துக்குவாங்க. அறுசுவை உணவை உண்ணக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. அப்புறம் இந்த பரணி நட்சத்திரக்காரங்க எப்பவுமே நேர்மையாக நடந்துக்கணுங்கிறது தான் இவங்களுக்கு அதிகமான விருப்பம்னு சொல்லலாம். ஆனால் இந்த விருப்பத்தை மற்றவங்க கிட்டையும் எதிர்பார்ப்பாங்க. இவங்க கூட பழகுற நபர்கள், நண்பர்கள், உறவினர்கள், குடும்ப நபர்கள் கிட்ட எல்லாத்துக்கிட்டையுமே இவங்க எப்பவுமே நேர்மையை ரொம்பவுமே எதிர்பார்க்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்க நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு முன் உதாரணமாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். அதாவது எப்படி வாழணும், எப்படி ஒரு மனிதன் இருக்கணும் அப்படின்னு மற்றவங்களுக்கு முன் உதாரணமாக இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அப்படிதான் இவங்க வாழ்க்கை அமைப்பே இருக்குது. மற்றவங்களோட பாராட்டுகளை ஈஸியாக இவங்க பெற்றுருவாங்கன்னு சொல்லலாம். இவங்க வாழ்க்கை முழுவதுமே பார்த்திங்கன்னா மற்றவங்களோட உதவிகள் கிடைக்கலைனாலும் சரி, இவங்களே பார்த்திங்கன்னா முயற்சி செஞ்சு எல்லா விஷயங்களையுமே வெற்றி அடைஞ்சிருவாங்க. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடு கொண்டவங்களாக கண்டிப்பாகவே இருப்பாங்க. முன்கோபம் கண்டிப்பாகவே இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இவங்களுக்கு எப்பவுமே நல்ல மனசுங்கிறது கண்டிப்பாகவே உண்டு. அப்புறம் barani natchathiram முதல் பாதத்தில் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா எப்பவுமே சுபபோகங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவங்களாக இருப்பாங்க. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் முக்கியத்துவம் கொடுக்குறதா இருப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கௌரவத்துக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. சில பேர் எல்லாம் தெரிஞ்ச ஞானியாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இவங்களுக்கு கோபம் அடிக்கடி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரொம்பவுமே எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரி நேர்மையாக செய்யணும்னு நினைப்பாங்க. எல்லா விஷயங்களையுமே ரொம்பவுமே சுறுசுறுப்பாக இருப்பாங்க. அப்புறம் barani natchathiram ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே குடும்ப வாழ்க்கையில் ரொம்பவுமே ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. கலைத்துறையில் ரொம்பவுமே ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. அப்புறம் பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்பவுமே ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்க மனசில் பார்த்தீங்கன்னா ஒரு திருப்திங்கிறது அடையிறது ரொம்பவுமே கஷ்டமாக இருக்கும். முக்கியமாக ஆடம்பரமான வாழ்க்கையை விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அப்புறம் barani natchathiram மூணாம் பாதத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே சுறுசுறுப்பாக இருப்பாங்க. பக்தி சார்ந்த விஷயங்களை அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. புத்தி கூர்மை எப்பவுமே அதிகமாக உள்ள நபர்களாக இருப்பாங்க. எப்பவுமே சந்தோஷமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. புத்தி கூர்மை அதிகமாகவே இருக்கும். ஞாபகத்திறன் அதிகமாகவே இருக்கும். அப்புறம் அவ்வளோ சீக்கிரத்தில் மற்றவங்களை இவங்க முழுமையாக நம்பவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். அப்புறம் barani natchathiram நாலாம் பாதத்தில் பிறந்தவங்க இவங்க எப்பவுமே ஆடம்பரமான வாழ்க்கையை விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. தன்னை மேக்கப் பண்ணி காட்டிக்கிறதுல ரொம்பவுமே விருப்பம் அதிகமாகவே இருக்கும். பொன் பொருள், ஆடை, ஆபரணம் விஷயங்களை ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களுக்கு முக்கியத்துவம் அதிகமாகவே கொடுப்பாங்க. இவங்களுக்கு மற்றவங்களை பாட்டு பொறாமப்படக்கூடிய தன்மையும் கொஞ்சம் இருக்குது.
சுயநலமாகவும் நிறைய விஷயங்களை ஈடுபட்டுட்டு வருவாங்க. இப்போது நான் சொன்ன எல்லா விஷயங்களையுமே உங்கள் வாழ்க்கையில் அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்கலைனாலும் சரி, ஆனால் நான் சொன்ன விஷயங்களுக்குள்ளே தான் உங்கள் லைஃப் ட்ராவல் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.